எல்லோருக்கும் வணக்கங்க. உங்கள் jayam sridhar பேசுகிறேன். இந்த பதிவு வாயிலாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, வர்ற ஞாயிற்றுக்கிழமைங்க மதியம் 3:30 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் ஒரு 1.5 மணி நேர வகுப்பாக ஒரு ஆன்லைன் வகுப்பு நடத்த போகிறேன். என்ன அப்படின்னா, எண்ணம் போல் வாழ்க்கை, ஈர்ப்பு விதி, இன்றைக்கி சயின்ஸ் அதுக்கு பேர் வச்சுருக்கு. இது வந்து ஒரு அறிமுக வகுப்பு. இதை வந்து 6 கிளாஸாக பண்ணுறேன். இது ஒரு இன்ட்ரொடக்ஷன் கிளாஸாக நிறைய பேர் இந்த அறிமுக வகுப்பை நடத்துங்க சார், எண்ணம் போல் தான் வாழ்க்கையா, ஈர்ப்பு விதினா ஈர்ப்பு தான், ஈர்ப்புன்னா என்ன, விதினா என்ன, இப்படி தான் வாழ்க்கை நடந்துகிட்ருக்கா அப்படிங்கிறத பற்றி ஒரு அறிமுக வகுப்பு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நடத்துவேன். நிறைய பேர் என் கிளாஸ் 6 கிளாஸை அட்டன் பண்ணவங்க, அவங்க வீட்டில் உள்ளவங்க மற்றவங்க எல்லாரும் பயன்பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டதின் பேரில் இந்த அறிமுக வகுப்பு நடத்துகிறேன். வர்ற ஞாயிற்றுக்கிழமை வாருங்கள். சரி, இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்க, இந்த விஷயம், இந்த அறிமுக வகுப்பு, இந்த கிளாஸ் அட்டன் பண்ணுறதுனால எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டாக்கா, அன்பு நண்பர்களே, ரொம்ப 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 வாழ்க்கையின் முக்கியமான வாழ்க்கையோட வாழ்வாதாரங்க. அதாவது நம்ம நினைக்கிறது நிமிஷத்துக்கு நிமிஷம் நடந்துட்டுருக்குங்கிறத இன்றைக்கி சயின்ஸ் ப்ரூவ் பண்ணியிருக்கு. அதை அனுபவித்து அந்த அனுபவத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். சரிங்களா? ஒரு அற்புதமான வகுப்பு, வாருங்கள். மேலும் விவரங்களுக்கு மிஸ்டர் நம்பிராஜன் அவரோட ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா, தொடர்பு கொள்ள வேண்டிய ஃபோன் நம்பர் 9843875256. தொடர்பு கொள்ளுங்கள். ஞாயிறு மதியம் 3:30 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் சந்திப்போம். வாழ்வியல் பாடத்தை கற்றுக்கொள்வோம். நன்றி. உங்கள் jayam sridhar.